தித்திக்கும் தேன் தமிழாய் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இனத்திற்கு தலைவனாக வேண்டும் என்று வரவில்லை, அது என் நோக்கமும் இல்லை, என் வேலையும் இல்லை. அடிமை சமூகத்தில் பிறந்து விட்டேன், நான் என் உரிமைக்காக போராடவே வந்தேன் என்று இன்று வரை தாய் தமிழ்நாட்டில் யாருடனும் எந்தவித சமரசமும் செய்யாமல் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக களத்தில் போராடி கொண்டிருக்கும் எங்களை வழிநடத்தும் எம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குவைத்து செந்தமிழ் பாசறை நடத்துகின்ற தமிழ்நாடு நாள் பெருவிழாவில் எங்களின் அழைப்பை ஏற்று கலந்து கொண்டு தமிழ்நாட்டின் தனித்தமிழ் அறிஞரும் புலவருமான பாவலேறு பெருஞ்சித்தனார் அவர்களின் விருதை பெற்று சிறப்பான கருத்துக்களை வழங்கிய பொங்குதமிழ் மன்றத்தின் தலைவர் தமிழ் திரு ஐயா தமிழ்நாடன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாசறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழில் மிக முக்கியமான புரட்சி கவிஞரும் இலக்கியவாதியுமான பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் விருதை பெற்றிருக்கும் தமிழ் திரு ஐயா வித்யாசாகர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் மொழி, இலக்கியம், தமிழர் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்ட தமிழ் தென்றல் என அனைவராலும் புகழப்பட்ட திருவிக அவர்களின் விருதை பெற்றிருக்கும் செந்தமிழ் கலைமன்றத்தின் மேனாள் தலைவர் கவிஞர் தமிழ் திரு ஐயா மதன் கோமஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ் சைவ சித்தாந்தத்தின் மிக முக்கியமான சித்தர்களில் ஒருவரான திருமூலர் விருதை பெற்றிருக்கும் ஓகக்கலை பயிற்றுனர் ஆசிரியர் தமிழ் திருவாட்டி கௌரி செல்வம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாசறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தமிழ் இலக்கிய வரலாற்றை முதன் முதலில் எழுதிய புகழ்பெற்ற தமிழ் அறிஞரும் சைவ சித்தாந்த சட்ட வல்லுநர் பேராசிரியரான காசு பிள்ளை அவர்களின் விருதை பெற்றிருக்கும் இசைத்தமிழ் பயிற்றுனர் பேராசிரியர் மாத்தமிழ் மரபு பாப்பட்டறை இசை பயிற்றுனர் தமிழ் திரு ஐயா வாசு ராமநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பாசறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவருட்பா பிரகாசர் வள்ளலார் என்று அன்புடன் அழைக்கப்படும் சிதம்பரம் ராமலிங்க அடிகளார் அவர்களின் விருதை பெற்ற பொறிஞர் தமிழ் திரு ஐயா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சமூக முன்னேற்றத்திற்காகவும் பெண்களின் கல்வி வளர்ச்சியிலும் சிறப்பாக பணியாற்றிய திருவெறும்பூர் நீலாம்பிகை அம்மையாருடைய விருதை பெற்றிருக்கும் குவைத் இந்திய தமிழ் செவிலியர் குழுமத்தின் நிறுவன தலைவர் திருவாட்டி ஜோஸ்பின் ராபர்ட் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வின் தமிழ் இன உணர்வோடு கலந்து கொண்டு அறந்தை அறக்கட்டளை நிறுவனர் ஐயா எங்கள் அறந்தை கணேசன் அவர்களுக்கு மற்றும் தமிழ் இஸ்லாமிய கலாச்சார பேரவையின் முன்னாள் பொதுச் செயலாளர் ஐயா மஸ்தான் அவர்களுக்கும் குவைத் உதவும் கரங்கள் அமைப்பு நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு நாள் பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு பங்களிப்பு செய்த பாசறையின் பொறுப்பாளர்கள் மற்றும் உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ்நாடு நாள் பெருவிழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து உதவியவர்களுக்கும் களத்தில் களப்பணி செய்த கள பொறுப்பாளர்களுக்கும் கவிதை, நடனம், நாட்டியமாடிய மகளிர் பாசறை குழந்தை செல்வங்களுக்கும் இந்த நேரத்தில் பாசறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் குவைத்து தமிழ் பாசறையின் தற்போதைய தலைவர் அன்பு தம்பி செந்தில் அவர்களுக்கும், தம்பி செயலாளர் வெள்ளியங்கிரி அவர்களுக்கும், அன்பு அண்ணன் பொருளாளர் சந்திரமோகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செந்தமிழர் பாசறையின் தொடக்க காலத்தில் இருந்து எங்களுக்கெல்லாம் வ- வழிகாட்டியாக இருந்து ஆலோசனை வழ- வழங்கி வழிநடத்தி செல்லும் செந்தமிழர் பாசறை வளைகுடா நாடுகளினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் கல்யாண முருகேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டோர் பேரவையின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்து தமிழ் மீட்சி பாசறையின் தலைவர் அண்ணன் ஜோசப் அவர்களுக்கும், தமிழ் மீட்சி பாசறையின் கூடுதல் தலைவர் அண்ணன் கவிஞர் பட்டுக்கோட்டை சத்யன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தொகுத்து வழங்கிய மகளிர் பாசறை பொறுப்பாளர்களுக்கும், அரங்கத்தை அலங்கரித்து மற்றும் புகைப்படங்கள் காணொளிகள் எடுத்து ஆவணப்படுத்திய இணையதள இணையதள பாசறை பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழாவிற்கு பெரும் பங்களிப்பை வழங்கிய பொறியாளர் சுகுமார் அவர்களுக்கும் மற்றும் குடிதண்ணீர் கொடுத்து உதவிய மலபார் தங்க நகை நிறுவன மேலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு நாள் பெருவிழாவை நடத்துவதற்கு அரங்கத்தை கொடுத்து உதவிய கேரள கலா அமைப்பினருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்வளவு நேரம் விருந்தினர் வழங்கிய சிறப்பான கருத்துக்களையும் உள்வாங்கி எந்தவித இடையூறும் இல்லாமல் அமைதி காத்து நிகழ்வில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் யாருடைய பெயரோ அமைப்போ நான் விடுபட்டிருந்தால் அவர்களுக்காகவும் சேர்த்து இந்த நேரத்தில் பாசறையின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.